இன்னைக்கு மீலாது நபி கொண்டாடலாமா என்று பேசக்கூடியவர்களே, சித்திக் நாயகத்தின் பிறப்பை நீங்கள் கொண்டாடவில்லை என்றால் நீங்கள் சொர்க்கத்திற்கு போக முடியாது. நான் சொல்லவில்லை. முஆஜமே இப்னு அசாகிர், முஆஜமே இப்னு அசாகிரில் ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. லைலத்தன் உலித அபூபக்கர் சித்திக், எந்த நாளில் சித்திக் நாயகம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பிறந்தார்களோ, தபாஷரத்தில் மலாயிகா, மலக்குமார்கள் கொண்டாட்டம் கொண்டாடுகின்றார்கள். இன்று நபி பிறந்ததிலே நாம் ஸ்வீட் கொடுத்து விட்டால், நாம சாக்லேட் கொடுத்து விட்டால் பித்அத் ஷிர்க் என்று கூச்சலிடக்கூடியவர்களே, சித்திக் நாயகம் உலகில் பிறக்கின்றார்கள், மலக்குமார்கள் கை கொடுத்து சந்தோஷப்படுகின்றார்கள். தபாஷரத்தில் மலாயிகா இத்தலா அல்லாஹு இலா ஜன்னத்தி அதன், அல்லாஹ் ஜன்னத்துல் அதன் என்ற சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், ஃபகால வ இஸ்ஸதி வ ஜலாலி, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், லா உத்ஹிலுஹா இல்லா மன் அஹப்ப ஹாதல் மௌலூத் அல்லதி உலித. இந்த இரவில் பிறந்த சித்திக் நாயகத்தை யார் நேசிப்பாரோ அவர் மட்டும்தான் இந்த ஜன்னத்துல் அதன் என்ற சொர்க்கத்தில் நுழைவார். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் சொல்லுகின்றான். மோஜம் இப்னு அசாக்கிரை எடுத்து பாருங்க. இந்த ஹதீஸை யாரும் லைஃப் கூட சொல்லல. யாராவது ஒருத்தர் லைஃப் என்று சொல்லுவார் என்று பார்த்தால் சொல்லவில்லை. சித்திக் நாயகத்துடைய பிரியம், அந்த கொண்டாட்டம் எதை மலக்குமார்கள் கொண்டாடினார்களோ அந்த பிரியம் உங்கள் உள்ளத்தில் இருந்தால் நீங்கள் ஜன்னத்துல் அதன் என்ற சொர்க்கத்தில் நுழைவீர்கள். இதை அல்லாஹ் சொல்லுகிறான், ஹதீஸே குதுசி இப்னு அசாக்கிர். நான் சொல்லுகின்றேன், நபியின் கூட நண்பராக இருக்கக்கூடிய சானிய ஸ்னைன் இது ஹுமா ஃபில் காருடைய அந்த சிதி என்று சொன்னால், அவருடைய பிறப்பை கொண்டாடினால் தான் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதனால் தான் சூஃபியாக்கள் சொல்கின்றார்கள், உங்கள் உள்ளத்தில் நபி வர வேண்டுமா? எங்கே நபியோ நானும் அங்கே நபியோடு. நீங்கள் படிக்கவே தேவையில்லை. சித்திக் நாயகத்தை உங்கள் உள்ளத்தில் கொண்டு வாருங்கள், நபி தானாக வருவார்கள். சித்திக் நாயகம் எங்கோ அங்கே தான் நபி, அங்கே தான் நாமும். இதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை நான் சொல்லவில்லை. சித்திக் நாயகம் வந்து விட்டால் அங்கே நபி தானாக வந்து விடுவார்கள்.